Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் எந்த மொபைல் பற்றி ரிவ்யூ பார்க்க போகிறோம்னா, ASUS ROG Phone 9ஓட review பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் அண்ட் கூலிங்கை பற்றி பார்த்துடலாம். பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் Snapdragon 8 Elite chipset use பண்ணியிருக்காங்க. 1 TB UFS 4.0 ஸ்டோரேஜோட கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் இதில் வந்து கூலிங் சிஸ்டம் என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, Game Cool 9 thermal system use பண்ணியிருக்காங்க. 360 degree SOC cooling system Gen 3 டிசைனோடு பண்ணியிருக்காங்களாம். இது வந்து ஹை பர்ஃபார்மன்ஸ் தெர்மல் மெட்டீரியலால் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன என்ன எக்ஸ்ட்ரா இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்கன்னா, ஏரோ ஆக்டிவ் கூலர் எக்ஸ்ப்ரோ அந்த கூலிங் செட்டப் யூஸ் பண்ணியிருக்காங்களாம். இது வந்து கேமிங் பர்ஃபார்மன்ஸ்க்காக. இதில் வந்து கேமிங் ஃபீச்சர்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஏர் ட்ரிகர் ஷோல்டர் பட்டன் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த மொபைல் கேமிங்காகவே உருவாக்கப்பட்டதுன்றதுனால மல்டி டாஸ்கிங் இருக்கும். கேமிங் இது வந்து அதிக பவர் கொண்ட மொபைல் இது. அதனால secondary USB C type charger port கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக கேம் விளையாடுறதுக்காக. 3.5 mm headphone jack கொடுத்துருக்காங்க. இது வந்து எனிமி விஷன் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. இதில் டிஸ்பிளே பற்றி பார்த்தோன்னா, 6.78 inches AMOLED display கொடுத்துருக்காங்க, 185 ரெஃப்ரெஷிங் ரேட்டோட. இதில் வந்து பேட்டரி பர்ஃபார்மன்ஸை பற்றி பார்த்தோன்னா, 5800 mAh battery கொடுக்குறாங்க. 65 watts hyper charging technology கொடுத்துருக்காங்க. அதாவது 0 டு 100 வந்து 46 மினிட்ஸில் உங்களுக்கு வந்து ஃபுல் சார்ஜ் ஏறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒயர்லெஸில் 15 watt fast charging ஏறும் அப்படின்னு சொல்கிறாங்க. கேமரா சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் 50 MP Sony 700 main sensor camera கொடுத்துருக்காங்க. 13 MP ultra wide lens camera கொடுத்துருக்காங்க. 5 MP micro camera கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ப்ரைஸிங்கை பற்றி பார்த்தோம்னா, ROG 9 வந்து 12 GB storage, 126 GB internal storage வந்து 999 டாலருக்கும், ROG Phone 9 Pro வந்து 16 GB and 512 GB storage வந்து 1999 டாலருக்கும் கொடுக்குறாங்க. இந்த மொபைல் நீங்கள் வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. Thank you, bye by.